Hello, welcome to my channel Sky is the limit seven six three zero. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் ஃப்ரை. ஃபிங்கர்னு சொல்கிறா, ஓக்ரான்னு சொல்கிறா இங்கிலீஷில். நம்ம அடுப்பை ஹையில் வச்சுட்டு எண்ணெயை காய்ச்சிக்கணும். எண்ணெய்ன்றது அரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும். அவளுக்கு ஆற்றுல எப்படி சௌகரியமோ அப்படி. சிம்பிள் பிண்டி ஃப்ரை, ஐயங்கார் ஸ்டைல். பூண்டு வெங்காயம் கிடையாது. கடுகு நல்லா வெடிக்க விட்டுண்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடலைக்காய் பருப்பு வறுத்துக்கணும். இது நல்லா செவந்த கலருக்கு வந்த உடனே ஒரு சிட்டிக்கை, அதாகப்பட்டது ஒரு சால்ட் ஸ்பூன். சிட்டிக்கைன்றது இப்படி பிடிச்சி விரலால் போடுறதுக்கு பேர் தான் சிட்டிக்கை. ஸோ ஒரு சிட்டிக்கை பெருங்காய பொடி வரப்பட்ட விட்டு போட்டுட்டு வெண்டைக்காய் போட்டுடணும். அடுப்பை சின்னதாக்கின்றணும். ஒரு சால்ட் ஸ்பூன் இல்லைன்னா சிட்டிக்கை மஞ்சள் பொடி போடணும். மிளகா பொடி நம்ம ஆத்துல என்ன காரம் இருக்கும், நம்ம மிளகா பொடி கொஞ்சம் காரமாகவும் இருக்கலாம், காரம் இல்லாமையும் இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆத்து காரத்துக்கு திட்டமாக போட்டுக்கணும். இதில் நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, வெண்டைக்காய் சுருங்கும். அதனால அது சுருங்கினா விட்டு எந்த ஸ்டேஜுக்கு வருமோ அந்த ஸ்டேஜுக்கு உண்டான உப்பு காரம் போட்டுக்கணும். அரை டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன் இந்த ஸ்டேஜில். உப்பு நம்ம சுருங்கினா விட்டும் போட்டுக்கலாம், இல்லை இப்போவும் போட்டுக்கலாம். நம்ம பார்த்து பழக்கத்துக்கு பிரகாரம் உப்பு போட்டுக்கணும். ஓகேவா? நம்ம வெண்டைக்காயில் ஜலம் தெறிக்கிறது கிடையாது. ஒரு ப்ரெஷ்ஷால் பெயிண்ட் அடித்த மாதிரி எண்ணெய் இருந்தால் போதும், தளிகாயிடும் வெண்டைக்காய். இது நம்ம மூடி சின்ன தீயில தளிகை பண்ணோம்னா அதுல விடுற ஜலம் அப்படியே கண்டென்ஸ் ஆகி அதை தளிகை பண்ணிடும். பார்த்து அப்பப்ப வதக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். தளிகான உடனே இறக்கி வச்சு பெருமாள் கம்சை பண்ண வேண்டியதுதான். ஸோ இப்போ நல்லா வதங்கி எடுத்து அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம நல்லா இப்படி வானா கொள்ளாமல் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சோம்னு வச்சுக்கோங்க, அது நல்லா கிறிஸ்பியாகிடும். பாட்டம் சைட் ஜிலாட்டினஸ் சப்ஸ்டன்ஸ் வந்து இல்லையா வெண்டைக்காயில், அதெல்லாம் எடுத்துரும். இப்போ நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை ஆன உடனே நம்ம அதை எடுத்து சர்விங் போர்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க வேண்டியது. இது ஐயங்கார் பிண்டி ஃப்ரை.